السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم، وعسى أن تحبوا شيئا وهو شر لكم، والله يعلم وأنتم لا تعلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிடுவார்: وَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ. நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். وَعَسَىٰ أَن تُحِبُّوا شَيْئًا وَهُوَ شَرٌّ لَكُمْ. ஒன்றை நீங்கள் விரும்பலாம், அது உங்களுக்கு தீங்காக இருக்கும். வல்லாஹு யஅலமு வஅன்தும் லா தஅலமூன். உங்களுக்கு நன்மை அளிக்குமா அது தீமை அளிக்குமா என்பதை அல்லாஹ் தான் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கின்றான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். ஆக நன்மை தீமை எதுவாக இருந்தாலும் அது நமக்கு எந்த வகையில் பலன் அளிக்கும், எது தீமை அளிக்கும் என்பதை வல்ல அல்லாஹ் ஒருவனே அறியக்கூடியவனாக இருக்கின்றான், மனிதன் அறிய முடியாது என்பதை நமக்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு சுட்டி காண்பிக்கின்றான். மனிதன் மேலோட்டமாகவும் தற்காலிகமாகவும் கணக்கு போடுபவனாகவே இருக்கின்றான். சும்மா மேலாக்குல பார்த்தோம்னா அதை பார்த்தா நல்லா இருக்குதா, அதை முடிவு செய்யக்கூடியவனாகவும் தற்காலிகமாகவும் கணக்கு போடுபவனாகவே இருக்கின்றான். ஆகவே தனக்கு நல்லதை தேர்வு செய்து கொடுக்குமாறு தருமாறு வல்ல இறைவனிடத்தில் நாம் என்ன செய்யணும், பிரார்த்திக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். யா அல்லாஹ், எதுவா இருந்தாலும் எனக்கு என்ன செய்ய, நல்லதாக நீ ஆக்கி வை அப்படிங்கிறத வல்ல இறைவனிடத்துல நம்ம கேட்கணும். ஏன்னா நாம அறியக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான். நாம் அறியாத விஷயங்களையும் அல்லாஹ்வே அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த வகையில் நமக்கு முடிவு செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன். அந்த முடிவை யா அல்லாஹ் எனக்கு நல்லதாக நீ ஆக்கி வை அப்படிங்கிறத வல்ல இறைவனிடத்துல கேட்கணும். அவனுடைய விதிப்படி எது கிடைக்கிறதோ அதை வெறுப்பின்றி நாம் என்ன செய்யணும், எரிச்சலின்றி முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே மனிதனுடைய நற்பேற்றிற்கு அடையாளமாகும் அப்படிங்கிறத வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறிப்பிடுறாங்க. ஏன்னா அல்லாஹ் தாலா நமக்கு எதை விதியில நாடி இருக்கிறானோ அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன், எனக்கு இன்னைக்கு இதுதான் அளந்திருக்கிறான் அப்படிங்கிறத எரிச்சலின்றி அல்லாஹின் மீது நாம என்ன செய்யக்கூடாது, கோபம் கொன்றாம என்ன செய்யக்கூடாது, அந்த விஷயத்துல அல்லாஹ்விடத்துல நாம் என்ன செய்யணும், பொருந்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் எனக்கு அளந்தது இதுதான் அப்படிங்கிறத பொருந்தி கொண்டு செயல்பட்டால் நிச்சயமாக அல்லாஹு தாலா மகத்தான நற்கூலியை தருவான். அதற்கு ஒரு வரலாற்று குறிப்பு ஒன்று குறிப்பிடுவாங்க. வெளி தோற்றத்தை பார்த்து எந்த ஒன்றையும் நீங்க முடிவெடுத்து விட வேண்டாம், உள்ள உள்ள நிலைமைகளும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து முடிவெடுக்கக்கூடியவங்களாக இருங்க அப்படிங்கிறத ஹதீசுகளின் மூலமாக நாம பார்க்க முடியுது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, பனு இஸ்ரவேலர்களில் ஒரு பெண் தன்னுடைய மகனுக்கு என்ன செய்யறாங்க, பால் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி பால் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் அந்த வழியாக அழகும் பொலிவும் மிக்க ஒரு மனிதன் வாகனத்தில் ஏறி சென்று கொண்டிருக்கின்றார். நல்ல அழகாகவும் இருக்கிறான், நல்ல பொலிவாகவும் இருக்கிறான். அந்த வாகனத்துல நல்ல ஒரு நிலைமையில ஏறி செல்லக்கூடிய தருணத்தில் அந்த பெண் என்ன செய்யறாங்க, துவா செய்யறாங்க. வல்ல இறைவனிடத்துல அந்த பெண் துவா செய்யறாங்க. பால் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பெண்மணி துவா செய்யறாங்க. எப்படி? அல்லாஹும்ம ஜஅல் இப்னி மிஸ்லஹு, யா அல்லாஹ் என் மகனை இவனை போல் ஆக்குவாயாக என்று துவா செய்யறாங்க அந்த பெண்மணி. உடனே அந்த குழந்தை அவளது மார்பிலிருந்து தன்னுடைய வாயை எடுத்துவிட்டு வல்ல இறைவனிடத்துல இப்படி துவா செய்யுது, அல்லாஹும்ம லா தஜஅல்னி மிஸ்லஹு, யா அல்லாஹ் இவனை போல் என்னை நீ ஆக்கி விடாதே என்று அந்த குழந்தை என்ன செய்ததாம், துஆ செய்ததாம். அந்த பெண்மணியினுடைய மார்பை விட்டும் தன்னுடைய வாயை எடுத்து விட்டு வல்ல இறைவனிடத்துல இப்படி துஆ செஞ்சா, யா அல்லாஹ் இவனை போல் என்னை நீ ஆக்கி விடாதே என்பதாக.
பின்பு அவளது மார்பில் என்ன செய்தது? அந்த குழந்தை பால் குடிக்க சென்று விட்டது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி தம் விரலை குழந்தை பாலை உறிஞ்சுவது போல சைக்கினை செய்தார்கள் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். பின்பு அந்த குழந்தை ஒரு அடிமை பெண்ணுக்கு அருகில் கொண்டு செல்லப்பட்டுச்சு. ஒரு அடிமை பெண்ணுக்கு அருகில் கொண்டு செல்லப்படக்கூடிய தருணத்தில் அப்பொழுதும் அந்த தாய், அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க? எப்படி துஆ செய்யறாங்க? அல்லாஹும்ம லா தஜஅல் இப்னி மிஸ்ல ஹாதிஹி, யா அல்லாஹ் என் மகனை இவளை போல் நீ ஆக்கிவிடாதே என்று அந்த பெண்மணி துஆ செஞ்சாங்களாம். உடனே அந்த குழந்தை தன்னுடைய அந்த பெண்மணியினுடைய மார்பை விட்டும் தன்னுடைய வாயை அகற்றிவிட்டு இப்படி துஆ செஞ்சான். அல்லாஹும்ம ஜஅல்னி மிஸ்லஹா, யா அல்லாஹ் என்னை இவளைப் போல் நீ ஆக்குவாயாக என்று அந்த குழந்தை என்ன செய்ததான்? திரும்ப துஆ செஞ்சான். இந்த விஷயத்தை பூரா ஆச்சரியமா பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பெண்மணி, அந்த தாயாகப்பட்ட அந்த பெண்மணி வியப்புடன் என்ன செய்யறாங்க? கேட்கிறாங்க, லிமதாக்க, ஏன் இப்படி சொல்லுகின்றாய், ஏன் இப்படி பிரார்த்தனை செய்கின்றாய் என்பதாக அந்த குழந்தையிடம் கேட்கின்ற பொழுதுதான் அந்த குழந்தை கூறியது, அர்-ராகிபு ஜப்பாரும் மினல் ஜபாபிரா, அர்-ராகிபு ஜப்பாரும் மினல் ஜபாபிரா, வாகனத்தில் ஏறி சென்றவன் கொடுங்கோலர்களில் ஒருவனாக இருக்கின்றான். பாத்தீங்களா, நாம் வெளி தோற்றத்தை வச்சு நம்ம பிள்ளை இவனை போல இருக்கணுமே அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஆனா அவனுடைய உள்புறங்கள் எல்லாம் எந்த நிலைமையில இருக்கின்றது அப்படிங்கிறத வல்ல அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றான். அதே போல ஆகிவிடக் கூடாது அப்படிங்கிறத வல்ல அல்லாஹ் என்ன செஞ்சான்? அந்த குழந்தை பிரார்த்தனை செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கிறான். அப்ப அந்த குழந்தை சொல்கின்றது, அர்-ராகிபு ஜப்பாரும் மினல் ஜபாபிரத்தி, வாகனத்தில் சென்றவன் கொடுங்கோலர்களில் ஒருவனாக இருக்கின்றான். வஹாதிஹில் அமத்து, இந்த அடிமை பெண், யகூலூன சரக்தி ஜைனத்தி, அதாவது மக்கள் இந்த பெண்ணை குறித்து என்ன செஞ்சாங்க? அவதூறாக நீ திருடி விட்டாய், விபச்சாரம் செய்து விட்டாய் என்பதாகவெல்லாம் என்ன செஞ்சாங்க? அந்த மக்கள் எல்லாம் அந்த அடிமை பெண்ணை பார்த்து குறிப்பிட்டாங்க, நீ திருடக்கூடியவ, விபச்சாரம் செய்யக்கூடியவ என்பதாகவெல்லாம் சொன்னாங்க. வலம் தஃஅல், ஆனால் அந்த பெண்மணி அப்படி எதுவும் செய்யவில்லை என்று அந்த குழந்தை பதிலளித்ததை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஹதீசுகளின் மூலமாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றாங்க. ஆக மனிதர்களின் வெளி தோற்றத்தை வைத்து அவர்களை நாம் என்ன செய்யக்கூடாது, எடை போட்டு விடக்கூடாது. உள்ரங்கம் எப்படி இருக்கு, உள்ளும் புறமும் சரியாக இருந்தால் அவர்களை பின்பற்றுவது, அவர்களுடைய நடைமுறைகளை பின்பற்றுவது நமக்கு சாத்தியம் மிக்கது. அப்படி அல்லாம உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுறாங்க இல்லையா, அவர்களை பார்த்து நீங்க என்ன செய்யாதீங்க, நல்லவங்கன்னு எடை போட்டுறாதீங்க. எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒருவன் அறியக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறது இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது. ஏன்னா எத்தனையோ பேர்கள் எவ்வளவோ வசதி வாய்ப்போடு இருப்பாங்க, ஆனா உள்ள எந்த நிலைமையில இருக்கிறாங்கிறத நம்மளால அறிய முடியாது. அழகுல நல்ல சிறப்பா இருப்பாங்க, ஆனா உள்ள என்ன நிலைமையில இருக்கு, தம்முடைய செயல்கள் அழகாக இருக்கின்றதா அப்படிங்கிறத நம்ம அறிய முடியாது. அது அல்லாஹ் எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒருவன் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான். அதனால நல்ல விஷயத்தை அல்லாஹ்விடத்துல நீங்க கேளுங்க. இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் யா அல்லாஹ், என்னுடைய முடிவு, என்னுடைய கலா கதிரு, என்னுடைய விதி எது உனக்கு நல்லது என்பதாக படுகின்றதோ அது எனக்கு சிறப்பாக்கித்தா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அல்லாஹ் நமக்கு எதை தந்திருக்கின்றானோ அதை நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இது போதுமானது, நீ அளந்த ரிசுக்கு யா அல்லாஹ் எனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது என்கின்ற அடிப்படையில் போதுமாக்கி கொண்டால் அல்லாஹு தஆலா என்ன செய்வான், மகத்தான கூலியை மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பான் என்பதைத்தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாகவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. அத்தகைய பாக்கியமிக்கவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி, அல்லாஹ் விதித்ததை நாம் பொருந்தி கொண்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாகவும், எந்தெந்த வகையில் தீங்குகள் நடைபெற வேண்டும் என்பதாக இருக்கின்றனவோ அனைத்து விதமான தீங்குகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து முழுமையான ஈமானோடு வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.